அன்பு பெரியோர்களுக்கும் அன்பு மாணவ மாணவிகளுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இப்போ நம்ம நேரலையில் இருக்கிறோம். உங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம் இதெல்லாம் தெளிவாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் கூப்பிடுங்க. பிறந்த இடம், எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி, யாருக்காக ஜாதகம் பார்க்கணும், உங்களுக்கா இல்லை உங்கள் பையனுக்கா பொண்ணுக்கா அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டு நீங்கள் எங்கிட்ட பேசலாம். இது வந்து ஜோதிட நேரலை. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். இப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஒரு கேள்வி வருது. அப்போ அந்த கேள்விக்குரிய பாவகம் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ திருமணம்னா 7ஆம் இடம் தெரியும் இல்லையா? அதே மாதிரி குழந்தைன்னா 5ஆம் இடம், வீடுன்னா 4ஆம் இடம். இப்போ 4ஆம் இடத்தை எடுத்துக்கலாம். 4ஆம் இடத்து அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். நல்ல நிலைமையில இருந்தால் சொந்த வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். ஹலோ ஹலோ
ஹலோ
சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த் 23
23
5
5
1996.
96. பிறந்த நேரம்
மதியம் 2:55.
2:55. எந்த ஊர்ல பிறந்தீங்க?
ராமநாதபுரம் சார்.
ராமநாதபுரம். கடகராசி, பூச நட்சத்திரம் தானுங்க.
ஆமாம் ஆமாங்க சார்.
லக்னம் வந்து கன்னி லக்னம்.
ஆமாம் ஆமாம்
என்ன கேள்வி உங்களுக்கு?
சார். கல்யாணமும் ஆகல, தொழிலும் ஒன்றும் பெருசாக முன்னேற்றம் இல்லை. எப்படி இருக்குன்னு.
ராமநாதபுரத்துல தானே இருக்கீங்க?
நாங்கள் தேவக்கோட்டையில் இருக்கோம் சார்.
தேவகோட்டையில இருந்து என்ன பண்ணீங்கன்னா தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க.
ஓகே.
தேவிப்பட்டினத்துல போய் முன்னோர்களுக்குரிய திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வரணும்.
சரிங்க.
பண்ணிட்டு மாந்திக்கும் ஒரு பரிகாரம் அங்க பண்ணணும்.
என்னது சார்?
மாந்தின்ற கிரகத்துக்கும் பரிகாரம் பண்ணணும்.
சரிங்க சரிங்க
பண்ணிட்டு வாங்க, நல்லபடியா நடக்கும்.
சரிங்க சரிங்க.
ஓகே.
ரொம்ப நன்றி.
இப்ப 5ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்த அதிபதியை பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? வீடு கட்டுறதுக்கு 4ஆம் இடத்த அதிபதி எந்த ராசியில இருக்காருன்னு பார்க்கணும். அந்த ராசி நாதன், அதாவது அந்த வீடு கொடுத்தவன் அஸ்தங்கம் ஆயிட்டா வீடு வாங்கினாலும் வித்துருவாங்க, நீசமானாலும் வீடு வாங்கினாலும் வித்துப்படுவாங்க. அதே மாதிரி பகை வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் குடியிருக்க முடியாத அளவுக்கு தோஷத்தை தரும். அப்ப ஒருத்தரை நம்ம ஆய்வு பண்ணும்போது ஒரு கிரகம் நின்ற வீட்டு அதிபதியை நம்ம பார்க்கணும். 10
1989.
1989. பிறந்த நேரம்
7:25 7:25 AM sir.
7:25 AM. எந்த ஊர்ல பிறந்தீங்க?
Salem sir, Salem sir.
Salem.
எப்போ திருமணம் நடக்கும் சார்?
நான் பார்த்துட்டு விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், துலா லக்னம்.
ஆமாங்க சார்.
ரைட்டா?
ரைட்.
ஏழாம் இடத்து அதிபதி, ஏழாம் இடத்து அதிபதி.
எப்போ சார் கல்யாணம் ஆகும் சார்?
கல்யாணம் வந்து இன்னும் 2 வருஷம் ஆகிற மாதிரி காட்டுது.
என்ன என்ன புத்தியில் சார் நம்ம கேட்போம்?
ஆமா, இல்லை 2 வருஷம் ஆகும். கலசர தோஷம் இருக்கிறதுனால நம்ம உறுதி பண்ண முடியாது.
இப்போ ஆகாதுங்களா? 2 வருஷம் கழிச்சு தான்.
ஆமா ஆமா.
இப்போ பொண்ணு பார்க்கலாமா வேணாமா?
என்ன தம்பி?
இப்போ பொண்ணு பார்க்கலாம் வேணாமாங்களா சார்?
பாருங்க, கிடைச்சிருச்சுன்னா நம்ம பண்ணலாமே.
அப்படிங்களா?
ஏன்னா பொண்ணே தட்டி தட்டி போயிட்டே இருக்குதே.
ஆமாம் சார்.
செட்டே ஆகிறது இல்லையே.
ஆமாம் சார், தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு சார். சார் 2 வருஷம் கழிச்சு ஆயிருங்களா இல்லை?
2 வருஷம் கழிச்சு ஒரு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமா,
என்ன புத்தியில் சார்? குரு புத்தி.
கலஸ்தரமே நல்லா இல்லை தம்பி, எப்படி சொல்றது? ஏழாம் அரைஞ்சு சூரியனோடு சேர்ந்துருக்கு. அப்ப எப்படி திருமண வாய்ப்பு உண்டு? சத்தியம் இல்லை. ஹலோ,
ஹலோ, வணக்கம் குருஜி.
வணக்கம், சொல்லுங்கள், யார் பேசுறீங்க?
கும்பகோணத்துல இருந்து பேசுறேங்க. எங்க பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா?
சொல்லுங்க, டேட்டா பர்த் சொல்லுங்க பாப்பா.
29/3/84.
29/3/84
84. AM 7:10 Kumbakonam.
7:10.
ஆமா, காலை.
கும்பராசி, சதய நட்சத்திரம் தானுங்க?
அவிட்டம் வருங்க.
அவிட்டம்மா.
ஆமா.
கும்பகோணம், 29 மார்ச் 1984, 7:10.
ஆமா ஆமா ஆமாங்க சார்.
கும்பராசி, சதயந்தாம்மா வருது. லக்கணம் மேச லக்கணம்.
மேச லக்கணம். ஆமா.
எப்படி அவிட்டம்னு எழுதிங்க? சதயம்ல.
அவிட்டம் தான் சொல்றாங்க சில பேர். ஆனா சதயம் வருதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா அவிட்டம் தான் எங்க ஜோசியர் சொல்லி எழுதி கொடுத்தது.
அதாவது கும்பகோணத்துல வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி எழுதுவாங்க, சரிங்களா?
ஆமா, சரிங்க.
ஆனா நம்ம திருக்கணித முறைப்படி தான் பார்க்குறோம். என்னங்க?
ஆ ஆ
அப்ப கும்ப லக்னம், சாரி மேச லக்னம், கும்பராசி, சதய நட்சத்திரம் தான்.
அப்படிங்களா?
ஆமா, ரைட்டுங்களா?
சொல்லுங்க. அவிட்டம் 4ஆம் பாதம் அப்படின்னு சொல்லிதான் நிறைய பேர் சொல்றாங்க.
அஞ்சாம் இடத்தை 12ல அம்மா.
சதயம்னு சொல்றாங்கன்னு கேட்டு பார்த்ததுக்கு அது அவங்க வந்து அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா, இப்ப பொண்ணுக்கு இப்ப ஒரு மாசம் 1.5 மாசத்துக்குள்ள ஒரு கரு உற்பத்தி ஆகுமா?
ரொம்ப நன்றி சார்.
ஆமா ஆமா, இந்த வாய்ப்பு இப்ப கொஞ்சம் நல்லா ரெஸ்டா இருக்க சொல்லுங்க, சரியா?
சரிங்க.
ஏன்னா வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள கன்ஃபார்ம் ஆகுறதுக்கு.
சரிங்க சரிங்க.
கன்ஃபார்ம் ஆயிரும், கவலைப்படாதீங்க.
குழந்தை இருக்குங்க.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க.
ஓகேம்மா.
என்ன ட்ரீட்மெண்ட் மூலம்?
வேணாம்மா, பொறுமையா இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்ப எப்படி அந்த குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்றோம்னா, 9ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு. ஹலோ, சவுண்டா பேசுங்க சார்.
ஆ கேட்குதுங்களா?
கேட்கலைங்க.
ஆ sir hello.
சொல்லுங்க. டேட்
9/2/1993.
9/2/1993.
Dindigul.
1993. பிறந்த நேரம்
4:17 AM.
4:17 AM, Dindigul.
Dindigul.
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், தனுசு லக்னங்க.
ஆமாம் சார்.
என்ன கேள்வி உங்களுக்கு?
ஃபினான்சியலி குரோத் எப்போ இருக்கும் சார்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஃபினான்சியலா?
ஆமாம் சார்.
சூரியன் அவிட்டம், சனி அவிட்டம். ஐயா கையில பணமே தங்க வைக்க முடியாதுங்க ஐயா,
ஆமாங்க.
எப்போதுமே கடன்ல இருக்கும்.
வாழ்க்கை ஃபுல்லாகவே.
ஆமாங்க ஐயா.
சரி.
என்னங்க, அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் எதுவுமே உங்க பேர்ல இருக்காது, எல்லாமே கடன்ல தான் இருக்கும்.
ஆமாங்க.
என்னங்க, கல்யாணம் ஆயிடுச்சா?
சரிங்க. இல்லைங்கய்யா.
என்னங்க ரொம்ப வீக்காக தான் இருக்கு. திருமணம் வேணா இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இப்போ ஒரு வரன் வரும், திருமணம் பண்ணுங்க. திருமணம் பண்ணதுக்கு பின்னாடி
சரிங்கய்யா.
மனைவியோட ஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா போதுமானது.
சரிங்கய்யா.
ஓகே.
சரிங்கய்யா. சரி.
1 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடலாம். யாருக்கும் மெசேஜ் கொடுக்க வேணாம், பணம் கட்ட வேணாம் அன்னைக்கு யாரும். ஹலோ,
சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
என் பேரு ஆனந்த் சார்.
சொல்லுங்க. Date of birth?
எனக்கு 17 March
17 March
1992 sir.
92. பிறந்த நேரம்
7:40 AM.
7:40 AM.
ஆமா. ஊர் வந்து கொல்லத்துல பிறந்தேன். கொல்லம், கேரளால கொல்லம்.
கேரளாவா?
ஆமா, கொல்லம்.
சிம்ம ராசி, மகநஸ்திரம் தானே?
ஆமா ஆமா சார். ஆமா ஆமா.
மீன லக்னம். ரைட்டு. என்ன கேள்வி?
சார், எனக்கு இந்த மாந்தி தோஷம் இருக்கான்னு இருக்கு.
இருக்கு,
அது
சுகஸ்தானத்திலே இருக்குது. கேதுவும் மாந்தி இருக்குது இல்லையா?
ஆமா ஆமா, நாலாம் வீடுன்னு சொன்னாங்க. ஆமா ஆமா, அதே அதேதான்.
ஆமா. அதை இப்ப மாந்தி குரு சாரம் வாங்கியிருக்காரு.
அப்போ
குரு தான் லக்னாதிபதி.
குரு லக்னாதிபதி.
அப்ப லக்னாதிபதி மாந்தி சாரத்துல இருக்கக்கூடாதுல்ல?
ஆமா, இருக்கக்கூடாது சார், இருக்கக்கூடாது.
ஆமா, அம்மா விட்டு வெளியில போகணும், படிச்ச கல்விக்கு உரிய மதிப்பு மரியாதை கிடைக்காது.
அதேதான். Correct correct, right. வேலை எல்லாமே ஒரே தடை. இப்ப கல்யாணம் ஆச்சு ஒரு கடவுள் புண்ணியத்துல அப்படியே அந்த கல்யாணம் வந்து நல்லா இருக்கு சார்.
ம். ஆ.
அவங்க ஒய்ஃப் நல்லா இருக்காங்க, நல்ல ஒரு மதிப்போட வேலையில இருக்காங்க.
ம்.
அதனால போகுது.
ம்.
எனக்கு தான் வேலை வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இன்னும் கரெக்டா இல்ல.
ஆமா,
அதுக்கு என்ன பண்ணலாம் சார்? ஊர்லயுமே எங்க அப்பா அம்மா கூட ஒரு ஒத்து இல்லை. அதாவது ஊருக்கு போனாலுமே எனக்கு சொத்தெல்லாம் இருக்கானா அனுபவிக்க யோகம். ஒரு கோயிலுக்கு போகணும்னா கூட ஒரு வண்டி கூட தர மாட்டாங்க. ரொம்ப ஒரு என்னை பார்த்தாலே எரிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை. வீட்டுல போனா வீடு கூட கிடையாது. சொல்ல லாட்ஜில போய் தங்கிட்டாலும் ஊருக்கு ஏதாவது கோயிலுக்கு கூட போற மாதிரி நிலைமையில இருக்கு. அந்த லெவலுக்கு.
அதான் தம்பி, இப்ப கேரளால மாந்திக்குன்னு பரிகாரம் பண்ணுவாங்கல்ல,
ஆமா, கேரளா. ஆமா ஆமா ஆமா.
அது பண்ணிட்டு வாங்க, நார்மல் ஆகிக்கிறோம்.
ஓகே,
சரியா?
சரி சரி சரி, ஓகே.
ஓகே. ம்.
நன்றி நன்றி சார், ரொம்ப நன்றி. Thank you sir.
பொதுவா மாந்தி எந்த நட்சத்திரத்துல இருக்காரோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சாரத்துல வேற எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. லக்னாதிபதி மீன லக்னத்துக்கு குரு, அவரோட சாரத்திலேயே மாந்தி இருக்காரு. அப்ப குரு லக்னம் கெட்டு போச்சா? லக்னாதிபதி 6க்கு போயிடுச்சு. 6ஆம் இடத்துல மறையக்கூடாது லக்னாதிபதி. 4ஆம் இடத்துல கேதுவும் மாந்தியும். அப்ப எல்லாமே அங்க வீடு, வண்டி, வாகனம், அம்மா எல்லாருமே பிரச்சனைக்குரியதுக்கு காரணம் அதுதான். ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க, டேட்டா பத்தி சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
3/11
3/11
2003.
3/11 2003
3
2000
8:14 PM.
8:14 PM.
ஆமாங்க ஐயா.
யாரோட ஜாதகம் இது?
இது என் பொண்ணு ஜாதகம் ஐயா.
எந்த ஊர்ல பிறந்தாங்க?
கும்பகோணத்துல.
கும்பகோணமா? இப்பத்தானே கும்பகோணத்துக்காரங்கள்ட்ட பேசணும்.
ஆமாங்க.
கும்பகோணம், கும்பராசி, சதய நட்சத்திரம். சொல்லுங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
லக்ன ரிஷப லக்னம்.
வரன் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆமாங்க ஐயா, ரிஷபம். அவங்களுக்கு இப்போ மேரேஜ் பண்ணலாமா இல்ல கொஞ்சம் டிலே?
உடனே பண்ணலாம்.
அப்படியா?
இப்பயே வரன் வந்துக்கிட்டு தானே இருக்கு.
ஒன்றும் இல்லைங்க ஐயா, அப்படிலாம் ஒன்றும் வரலையா.
உடனே வரும், இப்ப வந்துடும் வரன்.
ஒன்றும் பணம் எல்லாம் ஒன்றும் இல்லையா, அதனால நான் கொஞ்சம் டிலே பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படியா? 7ஆம் இடத்துல சுக்கிரன், 7 கூடையவன் 10ல, ராகு சாரா ராகு 12ல, அவர் சூரியன் சாரம், சூரியன் 6 நீசம், சதயம் புரட்டாதி குரு சுக்கிரன் சாரம், சுக்கிரன் ரெண்டாம் தேதி புதன். வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கு. சரிங்களா?
ஆனா பணம் இல்லைங்க ஐயா கையில, எப்படி பண்றது?
கேள்விக்கு நான் ஆன்சரை தான்மா பண்ண முடியும், பணமாம்மா கொடுக்க முடியும்.
இல்லைங்கய்யா, அப்படி ஏதாவது எனக்கு எதிர்பார்த்தது பணம் வந்துச்சுன்னா முடிக்கலாம்.
வந்துடும், வரும் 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 வரும்.
வருமா? பொண்ணுக்கு அமைப்பு இருக்கா? அப்படி இருக்குங்களா?
இருக்கு இருக்கு. இந்த வருஷம் பண்ணலாம். என்னங்க அடுத்து
இல்லையா, அது வரன் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது எப்படிப்பட்ட வரன் அமையும் தெரிஞ்சா நாங்க அதை முடிச்சுக்கலாம்னு பார்ப்போம்.
நீ ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, நல்ல வரன் வரும். சரிங்களா?
ஓகே, ஓகேங்கய்யா.
ஆமா, நல்லா படிச்சது வெளிநாட்டுல இருந்து வரன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படியா? ஓகேங்கய்யா.
ஆமா, வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைச்சா உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க.
அதான் க்ளூ.
ம், ஆமாங்க.
ஓகேங்க, ஓகே, தேங்க்யூங்கய்யா.
ஓகேம்மா. நல்லது நல்லது. ஏழாம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தா வேலைக்கு போற இடத்துல விரும்பி கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஹலோ,
13.
யார் பேசுறீங்க?
பூரணி சார்.
பூரணி. 13 6
6 2001.
2001.
3:27 PM.
3:27 PM.
Thoothukudi sir.
தூத்துக்குடிங்களா?
ஆமாம் சார்.
உங்களோட ஜாதகம் அம்மா?
ஆமாம் சார்.
கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம், துலா லக்னம்.
ஆமாம் சார்.
சொல்லுங்கம்மா, என்ன கேள்வி உங்களுக்கு?
மேரேஜ் எப்போ நடக்கும்? வரன் எப்படி சார்?
வரன் ரொம்ப பிரமாதமான இடத்துல வரும்.
Okay sir.
அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து வரன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Okay sir.
இந்த வருஷம் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், ரைட்டுங்களா? அடுத்த வருஷம் ஆகஸ்டுக்கு மேல உங்களுக்கு திருமணம் ஆகும்.
Okay sir. அது சூரிய புத்தியில முடியாது அப்படிலாம் சொல்றாங்க.
சூரிய புத்தி சந்திரன்ல முடிக்கலாம். அதே மாதிரி செவ்வாய் விருச்சிகத்துல இருக்கார் இல்லையா?
ஆமா சார்.
விருச்சிகத்துல இருக்க செவ்வாயை குரு பார்க்கணும்.
ஓ, ஓகே சார்.
அப்ப ஏழாம் இடத்து அதிபதியோ அல்லது ஏழாம் இடத்தையோ பார்க்கணும். அப்ப ராசியில விருச்சிகத்துல செவ்வாய் இருக்காரு.
ஓ சரி,
அப்ப விருச்சிகத்துல எத்தனை டிகிரில இருக்காருன்னா கரெக்டா கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்காரு.
Okay sir.
அப்ப என்ன ஆகுது, குரு வந்து கரெக்டா அடுத்த வருஷம் அக்டோபருக்கு அது அடுத்த சித்திரைக்கு மேலதான் நமக்கு குரு பயிற்சி. அதுல இருந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம் ஆகணும். அப்ப
ஓகே சார்.
கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல வரும்போது உங்களுக்கு திருமணம் ஆகும்.
Okay sir.
அப்ப என்ன ஆகுது, நவாம்சத்திலையும் மீனத்துல செவ்வாய் இருக்கார். நல்லா படிச்ச பையனா கிடப்பார்.
Ah okay sir.
7 குடையன்.
நிறைய பேர் சுக்கிர புத்தியில முடியலன்னா ரொம்ப லேட் ஆயிடும், சீக்கிரம் பாருங்கன்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சரி, அதான் டவுட்டுக்கு கால் பண்ணேன் சார்.
ஆமா, செவ்வாய் பார்க்கணுமே. புத்தி மட்டும் தசை புத்தி அந்தரம் இது போக கோச்சாரத்திலேயே நமக்கு வேணும்.
ம். Okay sir. Okay sir.
ஆமா, அப்ப 7ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் நல்ல பலமா தானே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ம். Okay sir.
எங்க சுக்கிர புத்தி நீங்க என்ன கேக்குறீங்க?
சனி தசை சுக்கிர புத்தி நடக்குது சார்.
சனி திசை சுக்கிர புத்தி தான். ஆமா, 2026 10ஆம் மாசத்துல நடக்குது.
அதுக்குள்ள முடிக்கலன்னா இதோட செவ்வாய் புத்தி ஆயிடும், ரொம்ப லேட் ஆயிடும், அதனால சீக்கிரம் பார்த்து முடிங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ இப்ப சனி வந்து 8ல உட்காந்துருக்காருல்ல, அவரை எப்படி இப்ப கல்யாணம் பண்ணி வைப்பாரு?
சரி, அதான் உங்ககிட்ட கேட்கலாம். ஆமா சார். ஓ சரி, ஓகே.
அதே மாதிரி சனி திசை சூரிய புத்தி ரெண்டு பேரும் 8ல உட்காந்துடுறாங்க.
ஆமா சார்.
அதனால தடைகள் எதையுமே இல்லை. அதனால இப்பயே நீங்க பார்க்கலாம். ஏன்னாங்க, ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கடகராசியில குரு வந்த உடனே திருமணம் ரெடி ஆயிரும்.
இப்பயே பார்க்கலாம். ம். சரி, ஓகே சார்.
ஆமா, லக்னத்துக்கு 8, அதாவது 8ஆம் இடத்து.
அதான் ஒரு 8 மந்தா பார்த்துட்டு இருக்கோம், டிலே ஆயிட்டே இருக்கு.
ஆமா,
ஆனா சுக்கிர புத்தியில முடிக்கலன்னா ரொம்ப லேட் ஆயிடும்னு சொல்றாங்க. சரி, அதான் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு கால் பண்ணேன் சார்.
ஏன்னு கேட்டீங்கன்னா 8ஆம் இடத்துல சூரியன் உட்காந்துறாரு. சனியும் சூரியனும் 8லயே இருக்காரு இல்லையா?
ஆமா சார்.
அதனால அவங்க அப்படி சொல்லியிருக்கிறது உண்மைதான்.
சரி, ஓகே சார்.
சுக்கிரன் வந்து கேது சாரம் வாங்கியிருக்காரு, கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. பயணம் வேணா இப்ப நல்லா இருக்கு, வெளிநாடு வெளியூர்களுக்கு வேணா போகலாம்.
Okay okay sir.
ஆமா, முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், 8ல் இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது பையனுக்கு 6லயோ 8லயோ இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தக்கூடாது.
ம். ம். Okay sir.
6ஆம் இடத்த அதிபதியோ 8ஆம் இடத்த அதிபதியோ நடத்தாம திருமணம் பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஓகே.
Okay sir.
ஆமா, அதை மட்டும் இது பண்ணுங்க. ஏன்னாங்க ஒன்றும் அவசரப்படணும்ன்றது இல்லை.
ஆ சரி சார்.
ஏன்னா 2001 தானே, 24 வயசு தானே முடிஞ்சிருக்குது.
ஆமா சார். அப்படி இல்லைன்னா 31 ஆயிடும். செவ்வாய் புத்தி 30 வயசுல என்னமோ தான் வருதுன்னு சொன்னாங்க.
ம் ம் இல்லை, சந்திரன்லயும் பண்ணலாம்.
சரி, அதான்.
2027 10ஆம் மாசத்துக்கு மேல சந்திரன் வந்துடுறாருல்ல. சந்திரன் 10 கூடையவன் 5ஆம் இடத்துல உட்கார்றாருல்ல.
ஆமா சார். ஆமா sir.
எப்போதுமே எந்த பாவகர துலா லக்னத்துக்கு சந்திரன் வந்து நல்லவர் கிடையாது. ஆனா திரிகோணங்கள் ஏறுனா அவங்க நல்லவங்களா மாறிடுவாங்க.
Okay sir. Okay okay sir.
புரியுதா இல்லைங்களா? அதனால நீங்க ரொம்ப